அனைவருக்கும் வணக்கம். Welcome to SR Engineering Classes. Okay, so நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 2 2A மெயின்ஸ்னுடைய சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அந்த சாப்டர்ஸை பற்றின ஒரு ஹிண்ட்ஸ் டைப்பாக நம்ம பார்க்க போகிறோம், ஒரு மினி பைட்ஸ் மாதிரி. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம குரூப் 2 குரூப் 2A அப்படின்றது நம்ம மெயின்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் பொதுவாக அது இந்த சிலபஸில் முதல்ல என்ன வெயிட்டேஜ் அப்படின்னு நமக்கு தெரியணும். முதல்ல அதில் எவ்வளோ மார்க்ஸு முதல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றது தெரியணும். அந்த சாப்டர்ஸ் ஒன்று ஒன்றும் நமக்கு பள்ளி பாட புத்தகத்தில் எங்கே கவர் ஆகுது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம முதல்ல எந்த ஒரு சாப்டர் நீங்கள் மெயின்ஸ் ஓரியன்டாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதாக இருந்தாலும், அது தமிழ்நாடு எக்கனாமியாக இருக்கட்டும், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியாக இருக்கட்டும் சரி, வெதர் பேபி ரீசனிங் சாப்டராக இருக்கட்டும், முதல்ல எந்த ஒரு சாப்டர் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதாக இருந்தாலும் முதல்ல அது எந்த பள்ளி பாட புத்தகத்தை கவர் ஆகுது முதல்ல ஃபர்ஸ்ட் அதை டீகோடிங் பண்ணணும். அதற்கு பிற்பாடு இந்த குரூப் 2 மெயின்ஸை டிஸ்கிரிப்டிவ் அப்படின்ற ஒரு பகுதியை ஒரு விதமாக ஹேண்டில் நம்ம பண்ணணும். 2A அப்படின்றது நமக்கு பொதுவாக இன்றைக்கி என்ன வந்து சிபிடின்னு சொல்லக்கூடிய கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் அப்படின்றது மாறிடுச்சு. அப்போது நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி நீங்கள் முதல்ல எங்கே போக போறீங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை ப்ரிஃபர் பண்ணணும், ரைட்டா? ஸோ அதுதான் நம்மளுடைய இந்த முதல் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் நம்ம எடுக்கக்கூடிய சாப்டர் என்ன பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி. ஓகே, பார்ப்போம். ரைட், இது வந்து நமக்கு கொடுக்கப்பட்டக்கூடிய முக்கியமான தலைப்பு குரூப் 2வை பொறுத்த வரைக்கும். பார்த்தீங்கன்னா ப்ரீஃபான ஒரு இருப்பாங்க உங்களுக்கு. ஃபஸ்ட்டு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி பொறுத்த வரைக்கும் யூனிட் 4 அப்படின்ற சாப்டர் நமக்கு கவர் ஆகுது. ஸோ அப்போது யூனிட் 4ஐ பொறுத்த வரைக்கும் நம்ம எதை மெயினாக ஃபோக்கஸ் பண்ணணும்? இந்த சாப்டரில் நம்ம எல்லாத்தையும் படிக்கணுமா? ஷுவராக படிக்கணும். இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட நம்மளுக்கு முதல் பகுதியாக என்ன பண்ணுறாங்க, ரோபோட்டிக்ஸோடைய இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு கேட்குறாங்க. ரோபோட்டிக்ஸ் அண்ட் it's application, இதோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப புரியணும். இந்த ரோபோட்டிக்ஸ் அண்ட் அப்ளிகேஷனுடைய சாப்டர்ஸ் நமக்கு எங்கே கவர் ஆகுது, எங்கே நம்மளுடைய சமச்சீர் புக்ஸில் எங்கே கவர் ஆகுது அப்படின்னு நமக்கு தெரியணும், ரைட்டா? ரைட். அப்போ எல்லா இதுலேயுமே வேர் டு ஸ்டடி நம்ம முதல்ல இல்லை என்னென்ன சிலபஸ் இருக்குன்னு பார்த்தோம். இப்போ வந்து சாப்டருடைய முதல் பகுதியாக ரோபோட்டிக்ஸ் அண்ட் it's application அப்படின்றது பிரிக்கப்படுது. அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்டாமிக்ஸ் அண்டு நியூக்ளியர் ஃபிசிக்ஸ், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அட்டாமிக்ஸ் அண்டு நியூக்ளியர் ஃபிசிக்ஸ் இந்த சாப்டர் கூடுதலாக சிலபஸ். இப்போ அந்த அட்டாமிக்ஸை பற்றி தெரிஞ்சிருக்கணும், அதனுடைய நியூக்ளியர் என்ன, நியூக்ளியர் ஃபிஷன் என்ன, ஃபியூஷன் என்ன, அந்த சாப்டரை பற்றி பார்க்கணும். கூடுதலாக அதோடைய அப்ளிகேஷன்ஸ், நடைமுறை நிகழ்வுகள் எங்கே இருக்குன்னு பார்க்கணும், அப்ளிகேஷன்ஸ் எங்கேருந்து வருதுன்னு பார்க்கணும், ரைட். அப்போ இது வந்து இரண்டாவது சாப்டராக நமக்கு பிரிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா diodes and transistors and other applications, இதை பற்றி கூடுதலாக பார்க்கணும். டயோட்ஸ்னால் என்ன, டயோட்ஸ் அண்டு டிரான்சிஸ்டருடைய வேலை என்ன அப்படின்றதையும் பார்க்கணும் பின்னாடி. சரி, அடுத்தபடியாக ப்ராட்காஸ்டிங் டெக்னாலஜி ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ராட்காஸ்டிங் டெக்னாலஜி, ஸோ இதை வந்து தனி சாப்டராக கொடுத்துருக்காங்க, இதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
அப்புறம் வந்து நான்காவது பகுதியாக பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோ கெமிக்கல் செல்ஸ். இது ரொம்ப முக்கியமான chapter, electro chemical cells. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைப்ஸ் ஆஃப் எலக்ட்ரோட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு பார்ப்போம். நம்ம வந்து டயோட்ஸ்லேயே நம்ம பார்ப்போம் நம்ம பின்னாடி. ஸோ கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரிஸ், இதில் மெயினாக வந்து லித்தியம் அயன் பேட்டரியை வந்து நம்ம கூடுதலாக ஃபோக்கஸ் பண்ணுவோம். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா ஃபியூவல்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபியூவல்ஸில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா கேசியஸ் ஃபியூ, அதாவது ஃபியூவல்ஸ் நம்ம எடுத்தாலே சாலிடு, லிக்விடு அண்ட் கேசியஸ் எல்லா டைப்ஸோடைய ஃபியூவல்ஸையும் நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணணும். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா LPG, natural gases, water gas அப்படின்ற ஃபோக்கஸ் பண்ணணும். பாலிமர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெர்மோ பிளாஸ்டிக்ஸு, தெர்மோ செட்டிங் பிளாஸ்டிக்ஸ் அப்படின்றத பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா PVC, PET, nylon 66, Teflon, இது வரைக்கும் ஒரு பகுதியாக நம்ம பார்க்கணும் பாலிமர்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ பாலிமர்ஸ் அப்படிங்கிறது பாலிமர்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா so thermo plastics, thermosetting plastics, PVC, PET, nylon 66, Teflon, இது ஒரு பகுதியாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் மெடிசனல் கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அனலஜிக்ஸ் பார்க்கணும். ஸோ கூடுதலாக பேராஸ்டமல் அண்ட் ஆஸ்பிரின், இது நம்மளுடைய நடைமுறையில் எங்கே அதிகமான ஃபேக்ட்ரிஸ் இருக்குது, என்ன மாதிரியான ப்ரிப்பரேஷன் மெத்தடாலஜியை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிபயோட்டிக்ஸு ரொம்ப முக்கியம். கெமிஸ்ட்ரி, அதாவது மெடிசனல் கெமிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் அனல்ஜிக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேராசிட்டமால், ஆஸ்பிரின். ஆன்டிபயோட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த பென்சிலின் அண்டு குரோமோசிட்டிஸ் வந்து நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பயோடெக்னாலஜி, இது ரொம்ப முக்கியமான சாப்டர் நம்மளுடைய சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி பொறுத்த வரைக்கும். So application of biotechnology, plant genetic engineering ரொம்ப முக்கியமான chapter. Concept and transgenics plants, edible vaccines, terminator genetic technology, இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இல்லை மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த BT cotton, golden rice, flowers, summer tomato, இது பார்க்க வேண்டியது இருக்குது. அடுத்தது social and ecological impact of genetically modified crops, இதை பார்க்கணும். ஜிஎம்சி இது மெயினாக பார்க்கணும். ஜிஎம்சின்னு சொல்லக்கூடிய ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் கிராப்ஸு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயோடெக்னாலஜிக்கல் மெத்தட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்க்கணும். பயோடெக்னாலஜி மெத்தட்ஸை பொறுத்த ஃபார் கிராப் இம்ப்ரூவ்மெண்ட் மெயினாக பார்க்க வேண்டியது இருக்குது. And application of plant tissue culture, application of plant tissue culture forestry, horticulture, recombinant DNA technology. இந்த டிஎன்ஏ சாப்டரை மட்டும் முழுசாக பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த சாப்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ப்ரிப்பேர் பண்ண நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதில் என்ன சிலபஸை வந்து மையப்படுத்தி கொண்டு போகிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சிருக்கோம். ரைட்டா? ரைட். இது வந்து நம்ம வந்து முதல் பகுதியை நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு ஆஃப் ஆஃப் the part அப்படின்றது நம்ம என்ன சயின்ஸ் பார்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த ஒரு ஆஃப் பார்ட்டை நம்ம டெக்னாலஜியாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கீழே பாருங்க, இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க பாருங்க. இந்த cryptography, computer graphics, multimedia, mobile computing, communication, web technology and its applications, e-commerce, cloud computing architecture, IoT, artificial intelligence applications, machine learning, cyber security, biometrics, blockchain technology. So இதை ஒரு பகுதியாக என்ன சொல்கிறாங்க, பிளாக் செயின் டெக்னாலஜி. இது ஒரு பகுதியை என்ன சொல்கிறாங்க, டெக்னாலஜி அப்படின்ற பகுதியில் வகைப்படுத்துகிறாங்க. ஸோ நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது எதெல்லாம் சயின்ஸ் ஓரியன்டாக வருது, எதெல்லாம் டெக்னாலஜி ஓரியன்டாக வருது அப்படின்றது சிலபஸ் அனலைஸ் பண்ணணும். சிலபஸை டீகோடிங் பண்ணதுக்கப்புறம் இந்த சிலபஸை நான் எங்கே படிக்கணும், இதுதான் நம்மளோட சாப்டர். ரைட்டா? ரைட். ஸோ அடுத்தபடியாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா WHERE TO STUDY. இப்போ இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் எனக்கு நியர்லி 95%, அதாவது எனக்கு கிட்டத்தட்ட 95% எனக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஆர்டின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய சமச்சீர் புக்லேயே எல்லாமே ஆல்மோஸ்ட் கவர் ஆகுது. அப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்ன பண்ணணும், வெளியில் போய் நம்ம தேடணும் அவசியமே கிடையாது. இப்போ ஒவ்வொரு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சிலபஸை பொறுத்த வரைக்கும் நம்ம சமச்சீர் புக்ஸே நம்ம அனலைஸ் பண்ணலாம். அப்போ நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்போம் இந்த ரோபோட்டிக்ஸ். ரோபோட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எங்கே என்டையராக சிலபஸ் கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மெயினாக வந்து 10th ஒரு சின்ன பார்ட்டாக கொடுத்துருப்பாங்க, அது பத்தாது. இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம நியூஸ் பேப்பர் அனலைஸ் பண்ணணும், ரெகுலர் நியூஸ் பேப்பர்ஸ் அனலைஸ் பண்ணணும். இப்போ இதுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணலாம், தனியாக மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணிடலாம். ரோபோட்டிக்ஸை பற்றி பிரச்சனை இல்லை. ரோபோட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம தனியாக அதுக்கான மெட்டீரியல்ஸை கொடுத்துடலாம், அது நோ ப்ராப்ளம், ஒன்றும் இஷ்யூஸ் கிடையாது. ரிமைனிங் சாப்டர்ஸ் இப்போ எக்ஸாம்பிள் பாருங்களேன், அட்டாமிக் அண்டு நியூக்ளியர் ஃபிசிக்ஸ் இருக்குது. இப்போ இது சம்மந்தமான நமக்கு சோர்சஸ் எங்கே இருக்குது பாருங்கள், 10th இருக்குது, 10th standard சயின்ஸில் இருக்குது நியூக்ளியர் ஃபிசிக்ஸ்னு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 12th standard ஃபிசிக்ஸில் இருக்குது வால்யூம் 2, இதில் 2007 எடிஷன்ஸ் புக்கில் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி நியூக்ளியர் ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் 12th standard ஃபிசிக்ஸில் வால்யூம் 2ல் அதுமாரி 2007 எடிஷனும் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பழைய புக்கில் இருந்தே நம்ம பார்த்துட்டு வரணும். நம்ம புது புக் மட்டும் நம்ம கவனம் செலுத்தினாலே அது போதுமான கண்டென்ட் பத்தாது. பழைய புக்லேருந்து நம்ம என்ன பண்ணலாம், கண்டென்ட்டை கொண்டு வரலாம். சரி, அடுத்தது electronics and its communications, robotics applications, nano technology and its application. எங்கே கவர் ஆகுது பாருங்க, எலக்ட்ரானிக் அண்ட் கம்யூனிகேஷன் சிஸ்டம் சொல்லக்கூடிய 12th standard ஃபிசிக்ஸில் வால்யூம் 2 அப்படின்ற சாப்டரில் கவர் ஆகுது. இங்கே நம்மளுடைய புது புக்கில்.
சரி, அதுமாதிரி கம்யூனிகேஷன் சிஸ்டம் சொல்லக்கூடிய 12th standard physics volume 2ல் 2007 எடிஷன்லையும் நமக்கு கவர் ஆகுது. பாருங்க, எல்லாமே நமக்கு உள்ளே இருக்குது. வெளியே போகணும், வெளியில் போய் தேடணும் அப்படின்றது கிடையாது. சரிங்களா? அடுத்தது electrochemical cells, batteries, gaseous fuels, LPG, polymers, இதெல்லாம் எங்கே கவர் ஆகுது பாருங்க. எலக்ட்ரிசிட்டி சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் இருக்குது டேர்ம் 1ல். அதுமாதிரி electricity 7th standard science term 1ல் இருக்குது. அது மாதிரி கெமிஸ்ட்ரி இன் டெய்லி லைஃப்னு சொல்லக்கூடிய 8th standard சயின்ஸில் இருக்குது. அப்ளைட் கெமிஸ்ட்ரி எங்கே இருக்குது? 9th standard சயின்ஸில் 16th லெசனாக 16.3 அந்த சாப்டர் தான் கவர் ஆகுது. Okay, next chemistry in everyday லைஃப்பில் 12th standard chemistry volume 2 இருக்குது. நெக்ஸ்ட்டு எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரி 12th standard கெமிஸ்ட்ரியில் இருக்குது. 12th standard கெமிஸ்ட்ரியில் இருக்குது. அப்போ முதல்ல பாருங்கள், எல்லாமே நமக்கு போதுமான அளவுக்கு புக்கில் இருக்குது. அப்போ முதல்ல வேர் டு ஸ்டடி என்றது ரொம்ப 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 முக்கியம். சரி, அடுத்தது கார்போஹைட்ரேட்ஸ், விட்டமின்ஸ், ஆன்டிபயோட்டிக்ஸ் அப்படின்ற சாப்டர் எங்கேருந்து கவர் ஆகுதுன்னு பாருங்கள். நியூட்ரிஷன் அண்ட் ஹெல்த்னு சொல்லக்கூடிய 9th standard சயின்ஸில் இருக்குது. இந்த ஹெல்த் அண்ட் ஹைஜீன் சொல்லக்கூடிய சாப்டர் 6th standard சயின்ஸில் இருக்குது. மீண்டும் மைக்ரோப்ஸ் அண்ட் ஹியூமன் வெல்ஃபேர்னு சொல்லக்கூடிய 12th standard biology இருக்குது. எதில் இருக்குது? 12th zoology, 12th ஜுவாலஜியில் நமக்கு கவர் ஆகுது. Okay, next geographic information system சொல்லக்கூடிய GIS, mapping ஸ்கில்ஸ்னு சொல்லக்கூடிய 9th standard social சயின்ஸில் இருக்குது. Mapping skills 9th standard social science. Next geo informatics 12th standard ஜாகிரஃபியில் இருக்குது. 12th geography section 0.3ல் இருக்குது, 0.3ல் இருக்குது. அப்போ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்போ ரிமைனிங் பார்ட்ஸ் பாருங்கள். Biotechnology, application of biotechnology, concept, tools used, plant genetic engineering, concept, transgenic plants, edible vaccines, BT cotton, golden rice, social and ecological impact of genetically modified crops, and biotechnological methods for crop improvement, application of plant tissue culture in forestry and horticulture, DNA fingerprinting, application of polymerase chain reaction PCR, and the enzymes linked immunosorbent assay சொல்லக்கூடிய ELISA in disease diagnosis. இந்த சாப்டர்ஸ் எல்லாமே எனக்கு ஆக்சுவலி வந்து 12th சாப்டரில் எனக்கு வரும். 12th botany, bio பாட்டனின்னு சொல்லக்கூடிய அந்த சாப்டர்லையும் என்ன ஒன்று பாட்டனி அப்படின்னு சொல்லக்கூடிய பியூர் சயின்ஸ்னு பயோ பாட்டனி சொல்லுவோம், இந்த சாப்டர் கவர் ஆகுது. ரிமைனிங் இந்த ப்ரீடிங் டெக்னாலஜின்னு பார்த்தீங்கன்னா 10th standard science எனக்கு கவர் ஆகுது. சரி, நெக்ஸ்ட்டு அட்வான்ஸ்டு ரீப்ரொடக்டிவ் டெக்னிக்ஸ், அதாவது இன் விட்ரோ ஃபெர்டிலைசேஷன் சொல்லக்கூடிய IVF அப்படின்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன், ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய artificial insemination, and then test tube baby, test tube baby. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே வராதுன்னா reproductive health 12th standard biology, 12th standard zoology 3.1 to 3.9, 3.7 to 3.9 இந்த சாப்டர் எனக்கு கவர் ஆகுது. சரிங்களா? அப்போது நம்மளுக்கு வந்து இந்த வேர் டு ஸ்டடி அப்படின்றத நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி ஆக வேண்டும். Next vaccines types, vaccination schedule in humans. இது பார்த்தீங்கன்னா health and human health and disease 12th zoology. Next application of biotechnology 12th ஜுவாலஜின்னு cover ஆகுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி contribution of scientist from Tamil Nadu, இது வந்து நம்ம வந்து வெளியில் சோர்ஸ் அவுட் சோர்ஸ் போய் ஆகணும். அவுட் சோர்ஸு இந்த மாதிரி நெட் சோர்ஸை நம்ம என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணியே ஆகணும். Okay, next digital computer fundamentals, hardware components, input output devices, memory டைப்ஸ்னு சொல்லக்கூடிய RAM, ROM, PROM, EPROM, EPROM, secondary storage devices HDD, SDD, CD type, சிபியூன்னு சொல்லக்கூடிய control unit, arithmetic logic units, இந்த சாப்டர்ஸ் எல்லாமே இன்ட்ரடக்ஷன் ஆஃப் கம்ப்யூட்டர்ஸ் சொல்லக்கூடிய 11th standard computer டெக்னாலஜியில் நம்ம ஃபாலோ ஆகுது. சரிங்களா? சரி, அடுத்தது software types, software system, OS system, commands of Windows and Linux, application softwares, DBMS, database creations and queries and communication softwares. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா theoretical concept of operating system சொல்லக்கூடிய 11th ஸ்டாண்டர்டில் ஒரு 11th standard computer டெக்னாலஜிலையும், working with Windows operating system சொல்லக்கூடிய 11th standard computer technology எனக்கு கவர் ஆகுது. ஓகே, ஸோ அப்போ வந்து கம்ப்யூட்டர் சீட்டுன்னு சொல்லக்கூடிய கம்ப்யூட்டர் டெக்னாலஜி நம்ம என்ன பண்ணணும், மெயினாக ஃபோக்கஸ் பண்ணியே ஆக வேண்டும். Okay, next word processor, spreadsheet, presentation software. இதில் மெயினாக நம்ம பார்க்க வந்து introduction of word processor 11th standard computer technology, inserting tables, object, printing documents 11th standard computer technology, introduction to the spreadsheet 11th ஸ்டாண்டர்டில் இருக்குது. மீண்டும் ஃபங்க்ஷன்ஸ் அண்ட் சார்ட்ஸ் வந்து 11th standard computer technology, presentation basics 11th standard computer technology, presentation advance வந்து பார்த்தீங்கன்னா 11th standard computer டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய மேஜராக, அதாவது இந்த வேர்ட் ப்ராசஸ் ஸ்ப்ரெட்ஷீட்ஸ் நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்மளுடைய கூகுள் ஷீட்டுன்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி எம்எஸ் சம்மந்தமான எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா 11th standard computer technology நமக்கு கவர் ஆகுது. ஸோ இதெல்லாம் நமக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாரும் பயப்பட வேண்டாம். ஸோ வெளியில எல்லாம் எங்கே சோர்ஸ் போகணும் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். பட் எல்லாமே பாருங்கள், எல்லாமே புக்கில் இருந்தால் நமக்கு என்ன பண்ணிருக்காங்க, சிலபஸே நமக்கு என்டையராக ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. சரி, next browser, email, sending and receiving email, document sharing, folder management, இது எல்லாமே introduction to the internet email அப்படின்றது சிஎம்எஸ் 11th standard computer technology நமக்கு ஃபாலோ ஆகுது.
Next computer network, classification of networks, topology, multimedia, applications, image, audio, video file types, network செக்யூரிட்டின்னு சொல்லக்கூடிய யூசர் ஆத்தென்டிகேஷன், கரண்ட் அஃபேர்ஸ், இது எல்லாமே நமக்கு ரிலேட்டடாக கரண்ட் அஃபேர்ஸ் போயிட வேண்டியதான். ஸோ கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெகுலராக வந்து என்ன ஃபாலோ பண்ணுவோம்னா, ஸோ தினமணி அப்படின்றத ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். தினமணி, இன்னொன்று தி ஹிந்து தமிழ் திசை, தி ஹிந்து தமிழ் திசை, இன்னொன்று தி ஹிந்து இங்கிலீஷ். ஸோ இது ரெண்டுமே நம்ம கட்டாயமாக ஃபாலோ பண்ணி ஆகணும். So computer network 11th standard computer technology, இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியோடைய வேர் டு ஸ்டடி அப்படின்றது எங்கே நமக்கு கவர் ஆகுது அப்படின்றத நம்ம என்டையராக பார்த்தாச்சு. ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோபோட்டிக்ஸ் அண்ட் அப்ளிகேஷன் தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் சாப்டர். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல ரோபோட்டிக்ஸ் அப்படின்ற அப்ளிகேஷன் இதை பற்றி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா முதல்ல எதை ஃபோக்கஸ் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் ஏரியாஸ் எது? ரோபோட்டிக்ஸ் இருக்குன்னா ரோபோட்டிக்ஸோடைய ஃபோக்கஸ் ஏரியாஸ் எனக்கு எங்கெங்கே இருக்குது அப்படின்னு செக் பண்ணணும். What are the main components, முதன்மையான கூறுகள், ரோபோட்டிக்ஸோட தேவைகள் என்ன அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும். இது எல்லாத்தையுமே எந்த ஒரு சாப்டர்ஸ் நீங்கள் படித்தாலும் முதல்ல அதோடைய ஃபோக்கஸ் ஏரியா அப்படின்றத நான் முதன்மைப்படுத்தி ஆகணும். என்னது ஃபோக்கஸ் ஏரியா அப்படின்றத முதன்மைப்படுத்தணும். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய கூறுகள். அப்போ ரோபோட்டிக்ஸ் இருக்குன்னா ரோபோட்டிக்ஸ் சம்பந்தமான விஷயங்களை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கோம். நெக்ஸ்ட் டைப்ஸ், ரோபோட்டிக்ஸோட டைப்ஸ் என்னென்ன அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட் அப்ளிகேஷன்ஸ், அது அதோடைய மெயின் லைவ்லி அப்ளிகேஷன்ஸ் வந்து பயன்பாடுகள் எங்கே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரீசன்ட் டெவலப்மெண்ட், சமீபத்திய வளர்ச்சிகள் ரோபோட்டிக்ஸில் எங்கே இருந்திருக்கு அதையும் தெரிஞ்சுக்கணும். ரீசன்ட் டெவலப்மெண்ட்ஸ், ஃபோக்கஸ் ஏரியாஸ் முக்கியம், காம்பனன்ட்ஸ் முக்கியம், டைப்ஸ் முக்கியம், அப்ளிகேஷன்ஸ் முக்கியம், அண்ட் ரீசன்ட் டெவலப்மெண்ட் அப்படின்ற இந்த 5 கேட்டகரி ரொம்ப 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 முக்கியம். ஸோ இதை வந்து எந்த ஒரு சாப்டரையும் நீங்கள் படிக்கும் போது அதோடைய கவனங்களை செலுத்துவதற்கான ஒரு வே ஆஃப் ஸ்டடிங் ஏரியா தான் இந்த focus areas, components, types and applications and recent development. Okay, next, how many words and lines இந்த குரூப் 2, குரூப் 2A. So group 2A விட்டுருங்க, அது அப்ஜெக்டிவ். குரூப் 2வை பொறுத்த வரைக்கும் என்னென்ன ஸ்டாண்டர்டில் நமக்கு மார்க்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6 மார்க்ஸ் அப்படின்னு கேட்குறாங்க. தோராயமாக 50 வார்த்தைகளை நீங்கள் எழுதியிருக்கணும். 50 வார்த்தைகள் அப்படின்றது உங்களுக்கு 12 லைன்ஸ் அப்படின்றது முக்கியம். அடுத்தது 12 மார்க் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 150 வார்த்தைகள், நியர்லி 150 வேர்ட்ஸ் இருக்குது. 150 வேர்ட்ஸஸ் இருக்குது. 150 வேர்ட்ஸ்னால் 36 லைன்ஸ், 9 36 லைன்ஸ். அடுத்தது 15 மார்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 250 வார்த்தைகள் இருக்குது, நியர்லி 60 லைன்ஸ் இருக்குது. நியர்லி 60 lines. இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஒரு 6 மார்க் நம்ம எழுதுறோம் அப்படின்னா குறைந்தது 50 வார்த்தைகளை நீங்கள் கட்டாயமாக பயன்படுத்தியிருக்கணும். 12 லைன்ஸ் இருக்கும் அந்த டோட்டல். அந்த 12 லைன்ஸ் நீங்கள் தரணும்னா அது முன்ன பின்ன இருக்கலாம். 50 வார்த்தை தாண்டி அது கூட குறைச்சல் எவ்வளோ வேணா இருக்கலாம். பட் அக்யூரேட்டாக நம்ம எழுத முடியாது. ஓகேங்களா? அதே மாதிரி தான் 12 மார்க் நம்ம எடுத்தாலும் 150 வேர்ட்ஸ் அப்படின்றது கூட குறைச்சிருக்கலாம். அது நம்ம கரெக்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ அப்போ 6 மார்க் பொறுத்த வரைக்கும் 50 வார்த்தைகள், 12 மார்க்கை பொறுத்த வரைக்கும் 150 வார்த்தைகள், 15 மார்க்கில் பொறுத்த வரைக்கும் 250 வார்த்தைகள் கட்டாயமாக நீங்கள் நிரப்பியிருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, அடுத்தது tips and tricks for the main descriptive examination. என்னென்ன டிப்ஸ் இருக்குது டெஸ்கிரிப்டிவ் பொறுத்த வரைக்கும் நம்ம போயிட்டோம்னா, பொதுவான தெளிவான மற்றும் சுருக்கமான வாக்கியங்கள் இருக்கும். அதாவது கசகசன்னு எழுதக்கூடாது, அன்வான்டான டேட்டா சொல்ல கொண்டு வரக்கூடாது. நீங்கள் கொடுக்கக்கூடிய டேட்டா ரொம்பவே ஷார்ட் அண்ட் கிரிப்ஸியாக இருக்கணும். கிரிப்ஸி அப்படின்றது நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தைகள் அப்படின்றது ஒட்டுமொத்தமான அந்த ஒரு தெளிவுரைகளை அந்த பகுதிக்கு கொடுக்கணும். அப்படிப்பட்ட வார்த்தைகள் தான் இருக்கணும். கிளியர் அண்டு கன்சைஸ் சென்டென்ஸை நீங்கள் ஃபார்ம் பண்ணணும். நெக்ஸ்ட்டு, புரியாத வார்த்தைகளை தெரியாத வார்த்தைகளை நீங்கள் சொல்லக்கூடாது. உங்களுக்கு சில வார்த்தைகள் ரொம்ப காம்ப்ளிகேட், இந்த காம்ப்ளிகேட் வேர்ட்ஸ்லாம் பயன்படுத்தக்கூடாது. அது இந்த ஜார்கன் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதை பயன்படுத்தக்கூடாது. ஓவரி காம்ப்ளெக்ஸ் வெக்காபுலரிஸ் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம பயன்படுத்த தேவையில்லை. சரி, நெக்ஸ்ட்டு கோர் டிமாண்ட் என்ன, அதை விட்டு வெளியே போயிடக்கூடாது. ரோபோட்டிக்ஸ்ன்னு இருக்குன்னா ரோபோட்டிக்ஸை மட்டும் மையப்படுத்தி தான் பேசணும் இல்லையா, ரோபோட்டிக்ஸ் அவுட்டர் ஏரியா பற்றி அதில் ஃபீல்டை விட்டு வெளியே போய் பேசக்கூடாது. அதை வந்து அப்போ உங்களுக்கு கண்டென்ட் தெரியல, நீங்கள் அந்த பேஜை ஃபில் பண்ணுறதுக்கு சமாளிக்கிறீங்க அப்படின்றத அவங்க எடுத்துப்பாங்க. ஓகே, ஸோ அப்போ கோர் டிமாண்ட் என்ன அப்படின்றதையும் ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட்டு, எந்த ஒரு கொஷினுக்குமே சரி இன்ட்ரொடக்ஷன் அண்ட் கன்க்ளூஷன் அப்படின்றது நீங்கள் கொடுக்கக்கூடாது. நீங்கள் கொடுக்குறது தான் இன்ட்ரொடக்ஷனாக இருக்கணும், நீங்கள் கொடுக்குறது தான் கன்க்ளூஷனாக இருக்கணும். அப்போ நீங்கள் இதை எங்கே தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒவ்வொரு நியூஸ் பேப்பரில் எடிட்டோரியல் அப்படின்ற ஒரு பகுதி இருக்கும். அந்த எடிட்டோரியலோடைய ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே கொடுத்துருப்பாங்க, ஒரு 4லேருந்து 5 லைன் கொடுக்கப்பட்டிருக்கும். அங்கே இன்ட்ரொடக்ஷன் இருக்காது. எப்படி கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ரொடக்ஷன் மாதிரி இதுதான் நாங்கள் பேச போகிறோன்றதை அவங்க கொடுத்துருப்பாங்க தலைப்பாக. அப்போ எல்லாத்தையும் கிட்டத்தட்ட 12 மார்க்கும் 15 மார்க் கண்டிப்பாக நீங்கள் இந்த இன்ட்ரொடக்ஷன் கன்க்ளூஷன் அப்படின்றத கட்டாயமாக நீங்கள் கொடுத்தே ஆக வேண்டும். பட் அந்த இன்ட்ரொடக்ஷனும் கன்க்ளூஷனும் ஒட்டுமொத்தமாக அந்த மிகப்பெரிய கட்டுரையுமே பேசணும். The good introduction, இந்த கன்க்ளூஷன் is necessary. சரி, அதேமாதிரி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய டைம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். ஒரு 3 மணி நேரங்களில் ஒட்டுமொத்தமாக பக்கங்களை நீங்கள் ஃபில் பண்ணணும் அப்படின்றது சாதாரண விஷயமே கிடையாது. அப்போ என்ன பண்ணணும், ரொம்ப தேவையான டேட்டாஸை கொண்டு வரணும், முதன்மையான டேட்டாஸை உள்ள கொண்டு வரணும். Very specific datas, matured datas, அதை மட்டும் தான் நீங்கள் உள்ளே கொண்டு வரணும். சரி, அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டயக்ராம்ஸு, ஃப்ளோ சார்ட்ஸ் இருக்கும். சரி, இதெல்லாம் வந்து நீங்கள் ஏன் ஃபாலோ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, டயக்ராம்ஸும் ஃப்ளோ சார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்களை ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ எங்கெல்லாம் வந்து மேத்தமெட்டிக்கல் டேட்டாஸ் இருக்கும், அந்த மாதிரியான டேட்டாஸை நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ஸோ உங்களுக்கு bar diagram, donut diagrams, pie diagram, tree diagram, இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணி நீங்கள் கொண்டு போகலாம். இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஃபார் the ஒரு டெஸ்கிரிப்ட் தான் சொல்லிட்டு இருக்கேன். பட் நமக்கு இதுக்கு தேவையில்லை.
எம்சிக்யூ பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான எந்த விதமான ப்ராக்டிஸ் உங்களுக்கு தேவைப்படாது. ஓகே, கண்டென்ட் தெரிஞ்சால் போதும், எம்சிக்யூவில் நம்ம தட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். சரி, இது வந்து ஆல்ரெடி ஒரு மெயின்ஸ் ரிட்டன் கொஷின் பேப்பர், அதை எப்படி எழுதியிருப்பாங்கன்னு பாருங்க. பொதுவாக வந்து இந்த 1 2 3 அப்படின்றத ஃபாலோ பண்ணலாமா, ஸ்டார் போடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்டார் பயன்படுத்தலாம், தப்பு இல்லை. பட் ஸ்டார் அப்படின்றது டைம் கன்சூம், உங்களுடைய நேரத்தை தேவையில்லாமல் வந்து அதிகப்படுத்திட்டே இருக்கும். இப்போ பெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 1 2 பயன்படுத்தலாம். 1 2 3 இந்த மாதிரியான பாயிண்ட்ஸை வந்து நீங்கள் டிஸ்கிரைப் பண்ணலாம். அது மாதிரி ஒரு சிங்கிள் கலர் தான் நீங்கள் பயன்படுத்தணும். அது பிளாக் கலர் இங்க் அதை மட்டும் தான் பயன்படுத்தணும், வேறு எதுவும் பயன்படுத்தக்கூடாது. பிளாக் பால் பாயிண்ட் பென், கருப்பு பந்துமுனை பேனா, இதை மட்டும் தான் நீங்கள் பயன்படுத்தணும். இதை தாண்டி வேறு எந்த விதமான வண்ண பேனாவும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. அது தடை செய்யப்பட்டிருக்கு, பயன்படுத்தக்கூடாது. ஓகேவா? சரி, இது வந்து ஆல்ரெடி கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ், அதை எப்படி டெரைவ் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. இது நமக்கு தேவையில்லை. சரி, ஓகே ஓகே. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா ரோபோட்டிக்ஸ் அண்ட் அப்ளிகேஷன் என்ன என்ன அப்படின்ற சாப்டருக்குள்ளே நம்ம போகலாம். ஓகே, ரைட். இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு முதல் வீடியோ நம்ம எடுத்துக்கலாம்.